இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய வானிலை அறிக்கையை தான் பார்க்க போகிறோம். இன்று நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வந்து காலை அதாவது எட்டு ஐம்பது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை எட்டு ஐம்பது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வருகிறது. அதாவது வந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போ தென்மேற்கு வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்து வருகிறது. இது இன்று காலை ஐந்தரை மணி நிலவரப்படி இது இது வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து டிப்ரெஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்றைக்கி உருவாகும் அப்படின்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய காலை எட்டரை மணி அறிக்கையில் எட்டு ஐம்பது அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய செய்தியில் பார்க்கும்போது நமக்கு வந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழகத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி இங்கே பாருங்கள். The well marked low pressure area over south west Bay of Bengal and adjoining, அது இங்கிலீஷில் தான் கொடுத்துருக்காங்க. அதில் கொடுத்துருக்கக்கூடிய செய்தி இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது வந்து இன்று வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை காலையில் கொடுத்துருக்காங்க ஐந்தரை மணி நிலவரப்படி அவங்க எடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில். அதன்படி அதில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கும்போது இன்று வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் அதாவது வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கக்கிழமை வந்து தமிழகத்துக்கு என்ன அலர்ட் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைக்கி வந்து மழை வந்து பதிவாகலாம் தமிழ்நாட்டில். இன்று நள்ளிரவுலேருந்து தான் மழை தொடங்க போகுது. ஆனால் இன்றைக்கே வந்து நமக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்டாங்க. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, நவம்பர் இருபத்தி ஆறு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்குமே ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்குமே இருபது சென்டிமீட்டர் கிட்ட நாளைக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்யலாம். நாளைக்கு தான் நம்ம எதிர்பார்க்கிறது, நாளைக்கு தான் மழை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். அதே போல் நவம்பர் அதாவது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் ஆரஞ்சு அலர்ட் நம்மளுடைய தமிழகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரஞ்சு அலர்ட்னா இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் தமிழகத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அடுத்த அடுத்த கட்டமாக நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ அலர்ட் கொடுத்துருக்காங்க, மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா கனமழை பெய்யும் அப்படிங்கிறதுக்கான எச்சரிக்கை தான். அதே போல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். அதே போல் இந்திய வானிலை ஆய்வு மையம் நவம்பர் முப்பதாம் தேதி நமக்கு எச்சரிக்கை கொடுக்கல. அதனால் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை இருக்க போது.
ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூணு நாள் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இது இன்று காலையில் வெளியாக இருக்கக்கூடிய அறிக்கை. இதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலையில் வெளியாக இருக்கக்கூடிய அறிக்கையில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைக்கி திங்கக்கிழமை மழை பதிவாகலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மளுடைய தமிழகத்தில் கண்டிப்பாக வந்து இன்று நள்ளிரவு முதல் மழை தொடங்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். சரியா? அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி இதுதான். இது வந்து இன்று வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது அவங்களுடைய காலை அறிக்கை, அதாவது காலை எட்டு ஐம்பது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியாக இருக்கக்கூடிய அறிக்கை. நான் உங்கள்கிட்ட தெளிவாக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், All India weather weather forecast, நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய, இந்தியா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி எட்டு ஐம்பதுக்கு காலையில் நவம்பர் இருபத்தஞ்சி எட்டு ஐம்பதுக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட படித்தேன். இது வந்து இன்று வந்து பார்த்திங்கன்னா கா அதாவது வந்து இது வரைக்கும் காற்று சுழற்சியாக நீடித்து வந்த இது இன்று, அதாவது அங்கே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நேற்று வலு வலுவடைந்தது. இன்று வந்து இது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த அறிக்கையில் சந்திப்போம். இது போன்ற இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய உடனுக்குடன் செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அதாவது அவங்க இது வரைக்கும் இந்த சைக்ளோன், இந்த இதனுடைய நகர்வு, இதனுடைய பாதை எந்த வ வழியாக நகரும் அப்படிங்கிறதுக்கான செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி இன்னும் வெளியிடலை. அதாவது இப்போ நேற்றோட நேற்று இரண்டு மணி அளவில் வெளியிட்டிருக்காங்க, இருபத்தி நான்காம் தேதி மதியம். இன்று வெளியாகும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தியை சொல்லியாச்சு. பொறுத்திருந்து அடுத்தடுத்த அறிக்கைகளை கேளுங்க. அடுத்த அறிக்கையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், நன்றி.